இதைவிட உசந்தது எதுவும் இல்லை என்ற பெயரில் புதிய திட்டத்தை B S N L நிறுவனம் இன்று தொடங்கியுள்ளது. இதனை தமிழக B S N L முதன்மை பொதுச் செயலாளர் பூங்குழலி சென்னையில் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய our, B S N L கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு கூடுதலாக நான்கு சதவீதம் வருவாய் பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
In addition to that, the development activities in Tamil Nadu, I'll simply briefly tell you. In the wireline front, you know that broadband network is there in wireline.
இதைவிட உசந்தது எதுவுமில்லை திட்டத்தில் நான்கு வகையான அம்சங்கள் இருப்பதாகவும், எஸ்டிவி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் திட்டத்தில் நாள் ஒன்றுக்கு த்ரீ ஜிபி டேட்டா வழங்கப்படுகிறது என்றும், எஸ்டிவி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் திட்டத்தில் அனைத்து நெட்வொர்க்கிற்கும் இலவச அழைப்புகள் மற்றும் two GB data கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த combo plan six seventy five and above உள்ள கோம்போ பிளானுக்கு அத்தனைக்கும் டூ எம்பிபிஎஸ் மினிமம் ஸ்பீடை வந்து ஃபோர் எம்பிபிஎஸ் மாற்றியாச்சு with effect from first May. They have increased the speed of the broadband network in Tamil Nadu. Throughout the country they have done that. And not இதை விட வசந்தது எதுவும் இல்லை அப்படின்னா நாலு ஃபோ- ஆ, நாலு ப- என்ன சொல்றது, super bumper super bumper tariff வவுச்சர்ஸை பிஎஸ்என்எல்ல introduce பண்ணிருக்காங்க. அதுக்கு நாங்க வந்து இந்த பஞ்ச் வேர்டு வச்சுட்டு இருக்கோம், இதை விட வசந்தது எதுவும் இல்லை. I will explain very briefly. உங்களுக்கு இந்த பேப்பர் கொடுத்துருக்கோம், all details are available. S T V three three three, அதாவது இதனோட வேல்யூ வந்து three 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 rupees, triple ஆஸ்ன்னு பேரு. இதனுடைய டேட்டா வந்து த்ரீ ஜிபி டேட்டா ஒரு ஒரு நாளைக்கும், every day three G B data can be downloaded. Validity is for ninety days. It's an excellent offer.